பிரீத்தி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை கௌதம், சும்மா தான் அப்படியே கார்டனை ரசித்து பார்த்துட்ருக்கேன்.
சரி சரி, நீ கார்டன் ரசித்ததெல்லாம் போதும். ஒரு முக்கியமான வேலை இருக்கு, என் கூட வா.
என்னது முக்கியமான வேலையா? அப்போனா என்ன நீங்கள் வெளியே கூட்டு போக போகிறீங்களா? எங்கே போகிறோம்? எதுக்கு போகிறோம்? என்னத்துக்கு போகிறோம்?
ஹலோ ஹலோ ஹலோ, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. அதான் வெளியே போகிறோன்னு சொல்லிட்டல. அங்கே போன உடனே சொல்கிறேன் எதுக்கு போகிறோம் என்னத்துக்கு போகிறோம் பதிலெல்லாம் உனக்கு அப்புறம் கொடுக்குறேன். வா போகலாம்.
கேட்டவொன்னு சொல்லவா போகிறீங்க? சரி வாங்க போவோம்.
அதுக்கப்புறம் கௌதமும் பிரீத்தியும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கௌதம் பிரீத்திய நேரா ஒரு கேக் ஷாப்புக்கு கூட்டிட்டு வந்தான்.
கௌதம், என்ன எங்கேயோ கூட்டிகிட்டு போவீங்கன்னு பார்த்தா கேக் கடை கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கு என்னுடைய பர்த்டேவோ இல்லை உங்களுடைய பர்த்டேவோ இல்லை, அப்புறம் எதுக்கு கேக் கடைக்கு வந்திருக்கோம்? நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆக கூட இன்னும் 1 இயர் ஆகலை, அப்புறம் எதுக்கு நீங்கள் கேக் கடைக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
அதுவா பிரீத்தி, அன்னைக்கு சீமந்தம் வரப்போதில், சீமந்தம் அன்னைக்கு ஒரு சூப்பரான கேக் செலக்ட் பண்ணி கொண்டு போய் கொடுத்து அவங்க கையால் கட் பண்ணி வைக்க தான். அது அவங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும்ல, அதனால தான் அவங்க கிட்ட சொல்லாம உன்னை மட்டும் செலக்ட் பண்ண கூட்டிட்டு வந்திருக்கேன்.
என்ன சொன்னீங்க? உங்கள் அன்னைக்கு சீமந்தத்துக்கு கேக் கட்டிங்க்கு கேக் செலக்ட் பண்ண என்ன கூப்பிட்டு வந்தீங்களா? என்ன கௌதம், உங்கள் அன்னைக்கு என்ன பர்த்டேவா கேக் கட் பண்ண? சீமந்தத்துக்கு போய் யாராச்சும் கேக்லாம் கட் பண்ணுவாங்களா? எதுக்கு புதுசாக ஏதோ பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன பிரீத்தி, நீ தானே எல்லாத்துக்கும் ட்ரெண்டிங்காக பண்ணணும் ட்ரெண்டிங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லுவ. இப்போ எத்தனை பேரை பார்க்குறோம் சீமந்தத்துக்கெல்லாம் கேக் கட்டிங்லாம் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு தான் நம்ம அன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து சீமந்தத்துக்கு கேக் கட் பண்ண வைக்கலான்னு இந்த பிளான் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரி, கடைக்குள்ள வந்துட்டு நம்ம டிஸ்கஷன் ரொம்ப நேரமா போகுது. அந்த சேல்ஸ் கேர்ள் நம்மளே பார்த்துட்டே இருக்காங்க. வா, அவங்க கிட்ட நம்ம என்ன வேணும்னு சொல்லுவோம்.
Welcome sir. என்ன என்ன வேணும் சார் உங்களுக்கு?
எங்களுக்கு சீமந்தத்துக்கு கட் பண்ற மாதிரி இப்போ வந்த ட்ரெண்டிங் டிசைனு காட்டுங்க.
ஓகே சார், உங்களுக்கு சூப்பராக ட்ரெண்டிங்கில் இருக்க கேக் டிசைனாக காட்டுறேன் பாருங்கள். சார் இந்த டிசைன்ஸ் பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சிருக்கானு? நல்லா இருக்குமா, ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. கௌதம், இது ரெண்டு டிசைனுமே நல்லா தான் இருக்குது. இதில் எல்லாம் ஒன்று செலக்ட் பண்ணுங்க, எடுத்துகிட்டு கிளம்புவோம்.
ஏய், என்ன என்ன உனக்கு அவ்வளோ அவசரம்? இப்போதானே டிசைன் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்குள்ள பிடிச்சிருக்கு எடுத்துட்டு போலாங்கிற. இன்னும் நாலு டிசைன் பார்ப்போம், எது நமக்கு நல்லா பிடிச்சிருக்கோ அதை எடுத்துட்டு போவோம்.
ரொம்ப முக்கியம். எதையா சேர்த்துன்னு போய் கொடுத்து கட் பண்ணுன்னு சொல்கிறத விட்டுட்டு இதை பாரு அதை பாருன்ட்டு உயிர் எடுத்துட்டு இருக்காரு. நான் என்னென்னமோ மனசில் கனவெல்லாம் கண்டுட்டு வந்தேன். இந்த ஆள் என்னடானா கடை கூட்டிகிட்டு வந்துச்சு அவங்க அன்னிக்கு கேக் செலக்ட் பண்ண வச்சிட்டான். இவனை இப்போ வர்ற ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஒன்றும் பண்ண முடியாது, அவன் வழியில் போய் தான் ஆகணும். ஆ சரி சரி, அப்போ நீங்கள் அடுத்த டிசைனை காட்டுமா பார்க்குறோம்.
சார், இந்த கேக் டிசைன்லாம் பாருங்கள் சார். இப்போ ப்ரெக்னென்ட் லேடி சீமந்தம் பண்ணுறவங்களுக்காகவே நாங்கள் அழகாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கு பாருங்கள்.
வாவ், எல்லாமே ரொம்ப சூப்பரா அழகா ரெடி பண்ணிருக்கீங்களே.
அப்போ என்ன கௌதம், இது எல்லாமே நல்லா இருக்கு சொல்லிட்டீங்க. இதில் ஒன்று செலக்ட் பண்ணிட்டு கண்ணில் கிளம்புவோமா? இதில் ரொம்ப நல்லா இருக்கிறது அந்த ரெண்டாவது இருக்க கேக் நல்லா இருக்கு. செகண்ட் கேக்கே செலக்ட் பண்ணிவிடுவோமா?
நல்லா தான் இருக்கு, ஆனா இதெல்லாம் கொஞ்சம் வெஸ்டர்ன் டிசைன்ல இருக்கு. நம்ம ட்ரெடிஷ்னலாக இருந்தால் நல்லா இருக்கும். அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக செட்டு ஏதாச்சும் இருக்காமா?
ஓ, நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்களா? நம்மக்கிட்ட ட்ரெடிஷ்னலாக இருக்குது, ட்ரெண்டியாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரெடிஷ்னல் கேட்கறதால உங்களுக்கு இப்போ அந்த மாதிரி டிசைன்ஸை காட்டுற பாருங்கள். இங்கே பாருங்கள் சார், நீங்கள் கேட்ட மாதிரியே நிஜமாக அச்சஸில் ஒரு சீமந்தம் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் சார் கேட்க கூட நாங்கள்.
அந்த குண்டு பூசணிக்காக்கு இவ்வளோ அழகான கேக் டிசைன் தேவையா? இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாருனே தெரியல. கௌதம், உங்கள் பக்கத்தில் இருக்க டிசைன் பாருங்களேன். இங்கே இருக்கிற எல்லாத்தையும் விட அது ரொம்ப நல்லா இருக்குல்ல?
என்ன இந்த டிசைனா? இது பார்க்க அவ்வளவா லுக்கா ஒன்றும் இல்லையே பிரீத்தி. அதை விட அது பக்கத்தில் இருக்க கேக் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. நீ ஏன் அதை விட்டுட்டு இதை நல்லா இருக்குங்கிற? இதுலயே தெரியுது உன் டேஸ்ட்டு எவ்வளோ மொக்க டேஸ்டா இருக்குன்னு.
உங்களை என் புருஷனாக செலக்ட் பண்ணனே அப்போவே தெரியலையா என் டேஸ்ட் எவ்வளோ மொக்கையாக இருக்குன்னு.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ம், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் தான் செலக்ட் பண்ணி சொல்கிறது எதுவுமே பிடிக்கலையே. உங்கள் அன்னைக்கு நீங்களே செலக்ட் பண்ணிக்கோங்க.
இதோ இங்க இருக்க ஃபர்ஸ்ட் கேக்கு, இது ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. அதுல இருக்க பொம்மையும் ரொம்ப தத்ரூபமா பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த ஃபர்ஸ்ட் கேக்கே பேக் பண்ணிடுங்க.
ம், ஓகே சார், பண்ணிடலாம்.
அப்படின்னு கேக் ஆர்டர் பண்ணிட்டு கௌதமும் பிரீத்தியும் அங்கேருந்து கிளம்புனாங்க.
சீமந்த அன்னைக்கு சுரேகாவோட அத்தையும் மாமாவும் ரெடியாகி வந்தாங்க.
ஏய், என்னடி இது மூஞ்செல்லாம் ரோஷு? ஆமா, கையில அது என்ன தூக்கிட்டு நிக்குது ரெண்டு பக்கம்? ஃபேஷன். உன் வயசுக்கு இப்ப இதெல்லாம் தேவையா? மூஞ்செல்லாம் ரோஸை பூசிக்கின்னு பஃப் ஹேண்ட்ஸை வச்சுக்கின்னு வந்து நிக்கிற. பேரம்பேத்தி எடுக்க வேண்டிய வயசுக்கு உனக்கு இதெல்லாம் தேவையா இப்ப? ஏங்க, எனக்கு பேரனோ பேத்தியோ பிறக்க போறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு பாட்டியா இல்லாம பியூட்டி பாட்டியா இருக்கணும்ல, அதுக்கு தான் இப்பத்துலேருந்தே என்னுடைய பியூட்டியை இன்னும் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். நீ ஒன்றும் பியூட்டியை ஏற்றவும் தேவையில்ல, இறக்கவும் தேவையில்ல. நீ எப்பயும் போல இருந்தாலே நீ அழகாக தான் இருப்ப. உன் பேரனும் பேத்தியோ பார்த்துட்டு உன்னை பயந்துட மாட்டாங்க. நீ நார்மலாக இருந்தாவே உன்னை ரசிப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்கள பயம் புத்திராத பிறக்கிறதுக்கு முன்னாடியே. உங்களுக்கு பொறாமை. நான் இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு வந்தோடனே நீங்கள் பொறாமையில் என்ன பேசுறேன்னு தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க. போங்க போங்க, எல்லாம் வந்திருப்பாங்க, அவங்கள எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. சரி, ரொம்ப பேசிட்டே இருக்காத, கிளம்பு போகலாம் சத்திரத்துக்கு. நீங்கள் போய் ரெடி ஆகுங்க. நான் சுரேகா ரெடி ஆகிட்டாலான்னு பார்த்துட்டு அவள் ரெடி ஆகலைன்னா அவளுக்கும் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவளை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு பொறுமையாக வந்துடுறேன். சீக்கிரம் கிளம்புங்க நீங்கள். ஏய், நீ அவளை ரெடி பண்ணுறேன்னு போய் இந்த மாதிரி மூஞ்சில ரோஸையும் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சு என் மருமகளை பயம்புறுத்த வச்சிடாத. வரவங்கெல்லாம் பார்த்து பயந்துட போறாங்க. என் மருமக மேக்கப் போடாமலேயே மகாலட்சுமி மாதிரி இருப்பா. மகாலட்சுமியா இருக்கிறவள பத்திரகாளியே மாத்திராத இந்த மாதிரிலாம் பண்ணி, சரியா? ஆமா, இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நான் இந்த மாதிரி ரெடியா இருக்கிறத பார்த்தா என்ன பார்த்தா உங்களுக்கு பத்திரகாளி மாதிரி தெரியுதா? இதுல உனக்கு என்னடி டவுட்டு? என்ன சொன்னீங்க? ஐயோ, மேக்கப்ல தான் பத்திரகாளியா இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசிட்டே இருந்தேன்னா நிஜமாவே பத்திரகாளியா மாறிடுவா. ஒண்ணுமே இல்லம்மா, நான் கிளம்புறேன்னு சொன்னேன். நீ சீக்கிரம் சுரேகாவை ரெடி பண்ணிட்டு கூட்டிட்டு வந்து சேரு. ஏங்க, நீங்களும் சுந்தரம் கிளம்புங்க. நானு அத்தை சுரேகாலாம் பொறுமையா வரோம். எல்லாரையும் வரவேற்று வைங்க. அங்கே சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சா பாருங்க. கேட்ரிங் எல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணிட்டாங்களா, டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சிச்சான்னு போய் பார்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க. நாங்கள் வந்துடுறோம் கரெக்ட் டைமுக்கு. இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் நடக்க போகிற ஃபங்க்ஷன். இதில் யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணணும், சரியா? சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சீக்கிரமாக நல்லபடியாக பொறுமையாக வந்து சேருங்க.
அதுக்கப்புறம் எல்லாரும் சீமந்தத்துக்கு ரெடியாகி கிளம்பிட்டாங்க. சீமந்தத்தில் என்னென்னலாம் நடக்க போகுது, பிரீத்தி என்னெல்லாம் அங்கே கொலப்ரேஷன் பண்ண போகிறான்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.